வில்லிசையில் இருக்கக்கூடிய இந்த உபகரணங்கள் இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உடுக்கு. உடுக்கு ரொம்ப பிரதானமானது இந்த வில்லிசையில். உடுக்கு ஒன்று ஒன்று மட்டும் இருந்தாலே வில்லிசை நிகழ்த்திடலாம். நிறைய பேர் சில சமயம் அந்த விழா காலங்களில் நிறைய வாய்ப்புகள் வரும்போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ ஆட்கள் கிடைக்காது, குடம்போத்துறதுக்கு ஆள் கிடைக்காது. திடீர்னு உடுக்கார் எங்கேயாவது போயிடுவார், கொஞ்சம் யாராவது அஞ்சு ரூபா கூட கொடுத்தாங்கன்னு போயிடுவார். அப்படி நேரங்களில் உடுக்கு ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு கூட அந்த நிகழ்ச்சி நடத்திடலாம். உடுக்கு அவ்வளோ பிரதானமான இசை. உடுக்குன்னா நீங்கள் அந்த ஃபேவரட்டு வச்சுருக்காங்களா அது மாதிரி நினச்சிக்கூடாது. அது கோடாங்கி. கோடாங்கி வேறு, உடுக்கு வேறு. அது மாதிரி கடம் வேறு, குடம் வேறு. இந்த உடுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மெல்லாம் தீபாவளி, பொங்கல், ஆடி இந்த மாதிரி காலங்களில் தான் போய் கறி எடுப்போம். அந்த காலங்களில் இப்போ இருக்கிற மாதிரி ஊருக்கு நூறு கடையெல்லாம் இப்போ கிடையாது. அப்போ எங்கேயாவது ஊருக்குள்ளே ஒரு ஆள் போடுவார். அப்போ நிறுத்து கூட போட மாட்டோங்க, கூறு கறின்னு தான் சொல்லுவாங்க. நிறுத்தெல்லாம் கிடையாது, கூறு கூறு பிரிக்க தான். எத்தனை பேர், இருபது பேரா ஒரு கடை வெட்டணுமா, இருபது பேருக்கு அந்த கூறு பிரித்து கறியை கறியை கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு தொகை வச்சுக்குவாங்க. நம்மெல்லாம் கறிக்கு போய் உக்காந்துருப்போம். ஆனால் அந்த உடுக்குக்காரர் எதுக்கு போய் உட்காந்துருக்காரு தெரியுமா? அந்த தோல் இருக்கக்கூடிய அந்த சவ்வுக்காக போய் உக்காந்துருப்பார். ஏன்னா அவர் வருஷம் முழுக்க சோறு போடுறது அந்த சவ்வு தான். அந்த சவ்வு தான் உடுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் அது ஆட்டினுடைய தோலில் இருக்கக்கூடிய சவ்வு, அதுக்காக போய் நின்றுக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவன் தோல் கொடு தோலில் இருந்த சவ்வை பிரித்து கொடுக்குறதுக்கு அவன் ஒத்துக்கொள்ளணும்ல. ஏன்னா தோலை விற்று அவனுக்கு காசாகும். இவர் சும்மா கேட்பார், சவ்வு வேணும்ப்பா அந்த உடுக்குக்காக அப்படின்னு சொல்லி அந்த சவ்வை கேட்டு வாங்கிட்டு வருவார். வாங்கி கொண்டாந்து அந்த சவ்வை வந்து கண்ணாடியாக இழைச்சி அது வெயிலில் காய வச்சு அது அதுக்கு சுற்றி தமுறு போட்டு அது ரெண்டு பக்கமும் அதுக்கு நூல் வச்சு கட்டி அந்த உடுக்கை வாசிப்பார். அப்போது அந்த சவ்வு கிடைக்கிறது வந்து அவ்வளவு கஷ்டமான விஷயம். உடுக்குக்காரரு எதை கொடுத்தாலும் கொடுப்பார். அவருடைய வாத்தியத்தை மட்டும் அடுத்தவன் கையில் கொடுக்க மாட்டார். அவன் தட்டை உடச்சி போட்டு போயிடுவான். இப்போ சவ்வுக்கு விரல அலையணும். அதனால் உடுக்கு மட்டும் அடுத்தவனுக்கு கொடுக்க கொடுக்க மாட்டார். அப்படி உடுக்கு வந்து அவ்வளவு அருமையான ஒரு வாத்தியம். அந்த தொழிலாளி அதை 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 கடவுளாக வச்சு அதை வணங்குவான் அந்த உடுக்கை.
அதே மாதிரி குடம் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால், குடம் இப்போ இந்த கடம் வந்து நீங்கள் இப்போ வயிறோடு ஒட்டி வச்சுக்கிட்டு அவங்க வாய்ச்சி வெளியே இருந்து அதை சில இதுகளை மாட்டிக்கிட்டு அந்த நாதத்தை கிளப்புறது. குடம் வில்லுப்பாட்டில் இருக்கக்கூடிய குடம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடத்து குடம் பொத்தின்னு ஒன்று இருக்குது. அந்த பனைமட்டையில் செய்த, அது பேர் பனைமட்டையில் தான் செஞ்சுருப்பாங்க அந்த பொத்தி. கரெக்டாக அந்த வாய் வளையத்தை அவங்க மூடுற மாதிரி அந்த பொத்தி இருக்கும். அதை பொத்தும்போது தொம் அப்படின்னு சத்தம் கேட்கும். அதை எடுக்கும்போது தா அப்படின்னு சத்தம் கேட்கும். தொம் தா தொம் தா அப்படின்னு சத்தம் கேட்கும். குடத்தை வாசிக்கும்போது நீங்கள் வில்லுப்பாட்டில் எங்கேயாவது கேட்டிங்கன்னா உட்காந்து அதை ரசிச்சிங்கன்னா அந்த தொம் தாங்கிறத நீங்கள் ரசிக்கலாம். அந்த நாதத்தை உள்ளேருந்து அந்த குடத்தினுடைய உள்பகுதி கா பகுதி இருக்குல்ல, அது இப்போ நம்ம சின்ன குழந்தை கூட இந்த செம்பு இப்படி செம்பை தட்டினா செம்புக்குள்ளேருந்து சவுண்டு வருதுல்ல, அதே மாதிரி அந்த உள்ளேருந்து அந்த நாதத்தை கிளப்புவது தான் அந்த குடத்தினுடைய வேலை. அப்படி இந்த குடம்பொத்தி அந்த குடத்துக்காக அலைவார். எங்கே அலைவார்? முன்னாடி ராஜபாளையத்தில் தான் அந்த குடம் கிடைக்கும்பாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் ராஜபாளையம் மண்ணில் செஞ்ச மாதிரி குடம் கிடைக்காது. அப்படின்னா அந்த குடம் சைஸ் இருக்குது, இத்தனை இந்த சைஸ் வேணும், இத்தனை அதுக்குன்னு ஒரு அளவு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பார்ட்டிலையும் ஒவ்வொரு அளவு வச்சுருப்பாங்க. எங்களுக்கு இந்த அளவு போதும், இந்த அளவு போதும். ஒரு சிலர் பெருசாக கேட்பாங்க. பெருசாக கேட்குறவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குடத்துலேருந்தே அந்த வில்லை கட்டி அப்படி இணைச்சிருவாங்க, குடத்துலேயே கட்டுவாங்க. சிறுசாக அந்த குடம் வேணும் அப்படிங்கிறவங்க என்னென்னு கேட்டால், வில்லை தனியாக ஒரு இது போட்டு நட்டு போட்டு மாட்டி வில்லை தனியாக வச்சுருப்பாங்க, குடத்தை தனியாக வச்சுருப்பாங்க. அப்படி இந்த குடம். இப்போ இந்த இந்த சாதனங்கள்லாம் என்னென்னு கேட்டால், நான் ஏற்கனவே இப்போ தென்பகுதியில் அங்கெல்லாம் வச்சுருக்கிறதுனால அந்த விக்ரமசிங்கபுரங்கிற ஊரில் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. இப்போ ராஜபாளையத்தில் தயார் பண்ணலை. ஏன்னா இந்த பகுதியெல்லாம் எல்லாம் வில்லுப்பாட்டு இல்லை, முன்னாடி மாதிரி இல்லை. முன்னாடி இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே கறந்த விளாத்திக்குளம், கோயில்பட்டி, சாத்தூர் இந்த பகுதியெல்லாம் நிறைய கலைஞர்கள் இருந்தாங்க. அதெல்லாம் ராஜபாளையம் போய் போய் வாங்கிட்டு இருந்தாங்க. ராஜபாளையத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது கட்டுப்படியாச்சு. இப்போ இந்த பகுதியில் வில்லுப்பாட்டு இல்லை, அந்த கலை இல்லைங்கிறனால கலைஞர்கள்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு தலைமுறை அது இல்லை அப்படின்ன ஒன்று. இப்போ இருக்கிற எங்கே இருக்கோ அந்த பக்கத்தில் விக்ரமசிங்கங்கிற ஒரு ஊரில் இந்த இதே குடம், இந்த உடுக்குக்கான இந்த இதுகள்லாம் அந்த பக்கத்தில் தயாரிக்காங்க. அங்கே போனால் அங்கே வாங்கிக்கிறாங்க. இப்படி இந்த சாதனங்களுக்குன்னு ஒரு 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 சிறப்பு இருக்குது. அந்த எல்லா நாதமும் ஒன்று சேர்ந்து கிளம்பும்போது அந்த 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 சுகமே தனி. அந்த அந்த உடுக்கு உடுக்குலேயும் தொம் தான் இருக்குது. சைடில் அந்த விரலை வச்சு தட்டும்போது தா, உள்ளே அடிக்கும்போது தொம், எல்லாத்துலேயுமே தொம் தான் இருக்குது. குடத்துலேயும் அதே மாதிரி இருக்குது, உடுக்குலேயும் அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த ஜால்ரா போடுறவர் கூட அவர் கூட அந்த நுணுக்கத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பார். ஜா இப்போ மற்ற இடங்களில் இப்போ பா போடுற மாதிரி சும்மா அப்படி எல்லாம் தட்ட முடியாது. அது அவரும் அந்த தொம்தாக்கு தகுந்த மாதிரி த தாளத்தை உள்ளேயும் வெளியேயும் விளிம்புலையும் அடிப்பார். அதுக்கு கூட க பாடம் இருக்குது. பிறகு பின்னாடி இதில் ஹார்மோனியம் இதெல்லாம் வந்து சுதி சேர்த்தாங்க. சுதி சேர்ந்து சேர்ந்து அது ஒரு விதமாக ஒரு வந்து இந்த வடிவத்தை வேறு விதமாக மாற்றி கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னா இந்த வில்லுப்பாட்டில் வடிவம் இந்த புதுசு புதுசாக நவீனம் மாறி மேலே வர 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 அந்த கலை குறைச்சிக்கிட்டே போயிடுச்சு. பழைய நிலை இருக்கிற வரைக்கும் அதுக்கு அழிவு இல்லாமல் இருந்தது. நவீனம் உள்ளே நுழைஞ்ச பிறகு வில்லுப்பாட்டு அழிஞ்சு போச்சு. நவீனம் அதுக்கு பிடிக்காது. எதுக்கு எப்படி சில பேருக்கு அந்த இந்த ரேடியோ சத்தம் கேட்காது, எரிச்சல் வருதோ, அதே மாதிரி இந்த வில்லுப்பாட்டுக்கு இந்த நவீனம்னா இது வேண்டாம் சாமி, நான் இதுக்காக தற்கொலையாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது இல்லாமல் போயிடுச்சு. இப்போது அந்த நாதம் தனி நாதம் தான், அந்த குடம் அந்த உடுக்கு அதெல்லாம்.